என் நம்பிக்கையே உமக்கு சொத்திர, என் புகலிடமே உமக்கு சொத்திர. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்தி இந்த அன்பின் செய்திக்காய் உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நூத்துக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. நூத்துக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு சொத்திர, என் புகலிடமே உமக்கு சொத்திர.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, தேவனால் எல்லாம் கூடும் என்று அறிக்கை செய்கின்ற ஒரு விசுவாச வாழ்க்கையை தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். அந்த தேவனை நம்புகிற பொழுது அந்த தேவனுடைய மகத்தான கிரியை நம்முடைய வாழ்க்கையிலே வல்லமையாய் செயல்படும்படி அது ஆயத்தமாய் இருக்கிறது. அருமை தேவ பிள்ளைகளே, இந்த தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்ல வேண்டுமாக இருந்தால் கடந்த வாரத்திலே நாம் தியானித்ததை போல இந்த தேவன் யார், அவருடைய தன்மை என்ன, அவருடைய குணாதிசயம் என்ன என்பதை நாம் புரிந்து வைத்துக் கொள்வோமாக இருந்தால் நம்முடைய நிலைமைகள் எதுவாயிருந்தாலும் நம் தேவனை நாம் முழுவதுமாய் நம்பி அவரிடத்திலிருந்து ஒரு சகாயம், அவரிடத்திலிருந்து ஒரு ரட்சிப்பு, ஒரு விடுதலை நமக்கு கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்க்க முடியும். ஆகவே இந்த நாளிலே இரண்டு நாளாகமத்தின் புத்தகம் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை உங்கள் நினைவுக்கு வைக்க நான் விரும்புகிறேன். இந்த தேவன் அவர் உண்மையுள்ளவர் மட்டுமல்ல, அவர் வல்லமையுள்ள ஒரு தேவன். அவர் எப்படிப்பட்ட வல்லமை உள்ளவர், யாருக்கு வல்லமை உள்ளவர் என்று நாம் தியானிப்போமாக இருந்தால், இந்த வசனம் சொல்லுகிறது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறது என்று அங்கே வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனால எல்லாம் கூடும் என்று சொல்ல முடியுமா என்று ஒருவேளை இந்த வாக்குத்தத்தத்தை கேட்ட பொழுது அல்ல அந்த வார்த்தையை படித்த உடனே பலருக்கு ஒருவேளை தோன்றி இருக்கலாம். எப்படி தேவனால எல்லாம் கூடும் என்று சொல்ல முடியும்? அப்படின்னால் தேவன் எல்லாருக்கும் அதை செய்து விட, அப்படின்றால் உலகத்துல ஏன் பிரச்சனைகள், ஏன் வியாதி, ஏன் உலகத்தில் இப்படிப்பட்ட குழப்பங்கள், ஏன் மரணங்கள், ஏன் குடும்பத்தில் இத்தனை விதமான பிரிவுகள், பிளவுகள், பிரச்சனைகள், வேலை இல்லாத நிலைமைகள், பண கஷ்டங்கள், கண்ணீரின் பாதைகள், அவமானங்கள், இதெல்லாம் ஏன் நடக்கிறது? தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லி நாம் தப்பி பிழைத்து விடலாமே, அப்படின்னா அந்த தேவன் எங்கே, அந்த தேவன் இருக்கிறாரா, அப்படியெல்லாம் நாம கேள்வி கேட்கக்கூடும். ஆனால் இங்கே அழகாய் தேவன் ஒரு காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை தேவன் விளங்க பண்ணும்படி தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். தம்மை பற்றி, அதாவது கர்த்தராகிய தேவனை பற்றி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி தேவ பிள்ளைகளே உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்கள், அவரை நம்புகிறவர்கள், அவரை விசுவாசிக்கிறவர்களை தெய்வம் என்று ஆராதிக்கிறவர்கள், அவரை இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், அவரே விடுதலை என்று சொல்லி அவர் மூலமாய் பாவத்திலிருந்து விடுதலையை பெற்றுக் கொண்டவர்கள், இப்படியாய் தேவ பிள்ளைகளே இருதயத்திலே உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்கள், நம்பிக்கையிலே உத்தமத்தோடு இருக்கிறவர்கள், இங்கும் அங்குமாய் அதுவும் இதுவுமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தேவன் என்ன செய்வாராம்? தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவார். அவர் வல்லமை என்பது தேவ பிள்ளைகளே நம்முடைய பிரச்சனையை பொறுத்ததுதான் அவருடைய வல்லமை. அவருடைய செயல் நாம் நினைத்து பார்த்திராத ஒரு செயல். இஸ்ரவேல் ஜனங்கள் முதன் முதலாக அவர்களுக்கு வந்த பிரச்சனை அவர்களுக்கு முன்பதாய் காணப்பட்ட அந்த செங்கடல் தான்.
முதல் முதலாக இருந்த இது அவங்களுக்கு தெரியும், இது பழைய பிரச்சனை தான், இந்த வழியாய் போகிறோமே, இது வரப்போகிறது என்று ஒரு வேளை ஒரு வேளை அவர்கள் நினைத்திருக்கக்கூடும், தெரிந்தவர்கள் நினைத்திருக்கக்கூடும். ஆனால் அந்த புதிய ஒரு சூழ்நிலை வருகிறது, அனுபவம் வாழ்க்கையில் அவர்களுக்கு எந்த விதமான அற்புதத்தின் அனுபவங்களும் ஒருவேளை தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, தேவன் என்ன செய்கிறார் என்றால் தம்முடைய வல்லமையை தேவன் காண்பிக்கிறார். இந்த வல்லமை எப்படி காண்பித்தார் என்றால், அருமை தேவ பிள்ளைகளே, அந்த செங்கடலை அவர்கள் இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு அற்புதத்துக்கூடாய் தேவன் நடத்துகிறார். தண்ணீர் மதிலாய் நிற்கிறது. இதுதான் அந்த அற்புதம் தேவ பிள்ளைகளே. சமுத்திரத்தின் ஆழத்திலே உலர்ந்த தரையில் நடக்கிறதை போல அவர்கள் நடந்தால், இதுதான் வசனம் தேவ பிள்ளைகள். ஏனால் தேவனால எல்லாம் கூடும் என்ற வார்த்தையினுடைய அந்த அடிப்படை உண்மை அதுதான். தேவனால் எல்லாம் கூடும். நாம் நினைப்பது போல, நாம் எண்ணி பார்ப்பது போல, நாம் பயப்படுவது அல்லது நம்முடைய அறிவுக்கு எட்டினதை போல தேவன் நமக்கு செய்வதில்லை. நமக்கு நமக்கு விளங்காததை கூட தேவன் நமக்கு செய்ய தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். விளங்காதது நமக்கு அந்த பக்கத்துல நமக்கு அறிவே இருக்காது தேவ பிள்ளைகள், அதை குறித்த அறிவே நமக்கு தெரியாது, அதை குறித்து அறிந்திருக்கவே மாட்டோம். ஆனால் தேவன் அதை புதிதாய் நமக்கு செய்வார். புதிதானவைகளை செய்கிற ஒரு தெய்வம். ஆகவே வல்லமையை காண்பிக்கும்படி. மூன்றாவதாய் அந்த வசனத்தின் அடுத்த பகுதி சொல்கிறது, அதை காண்பிக்கும்படி என்ன செய்கிறது, அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறது. அப்படின்னா அது கர்த்தருடைய கண்கள் எதை தேடுகிறது என்று பார்த்தால், தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களை அவருடைய கண்கள் தேடுகிறது. அவரை பற்றிய உத்தம இருதயத்தோட உண்மையாய் விசுவாசத்தோட, நான் கடந்த வாரத்துக்கு முந்தின வாரத்துல சொன்னேன், தேவனுடைய செயல் நம் வாழ்க்கையிலே நடைபெற வேண்டுமாக இருந்தால் நாம் எவைகளையெல்லாம் காத்து கொள்ள வேண்டும் என்று நான் சொன்னேன். அந்த காத்து கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை, உலகத்தால் கரைப்படாதபடி, இருதயம் கரைப்படாதபடி, வாயும் நாவும் கரைப்படாதபடி தேவ பிள்ளைகளை காத்து கொண்டு தேவனுடைய ஜீவ வழிகளிலே, சமாதானமான வழிகளிலே கர்த்தருக்கு பயந்த ஒரு வாழ்க்கை நாம் வாழ்கிற பொழுது வேதம் சொல்கிறது, அவர்களை கர்த்தருடைய கண்கள் கவனித்துக் கொண்டிருக்குமாம். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் என்ன பார்க்கல, ஆண்டவர் என்ன எனக்கு ஆண்டவருக்கு என்னுடைய காரியம் விளங்கல, ஜெபிச்சும் எனக்கு ஒன்று நடக்கல, சபைக்கு போனாலும் ஒன்று நடக்கல, ஊழியக்காரர்களுக்கு இது விளங்கவில்லை, ஊழியக்காரர்கள் மூலமாய் ஒன்றுமே எனக்கு நடக்கவில்லை என்றெல்லாம் நீங்க சொல்லிக் கொண்டு இருப்பீர்களாக இருந்தால், இன்றைக்கு செய்ய வேண்டிய ஒரு காரியம் தேவ பிள்ளைகளே, இந்த தேவனை அறிந்தோம், தேவனை தெரிந்து வைத்திருக்கிறோம், அதோடு கூட தேவனுக்காக நாம் எதையெல்லாம் காத்து கொள்ள வேண்டுமோ அவைகளெல்லாம் காத்து கொண்டு இங்கே உத்தம இருதயத்தோடு இருக்கிற ஒரு தேவ பிள்ளையாய் கர்த்தருக்கு முன்பதாய் என்னை காண்பிக்கிறேனா என்று ஆராய்ந்து பார்.
அப்படி நாம் காண்பிப்போமாக இருந்தால் வேதம் சொல்கிறது, தேவன் என்ன செய்வாராம்? ஒரு வல்லமையின் தேவனை தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி விளங்க பண்ணுவார் தேவன். இது கர்த்தர் செய்த காரியம் என்று உங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொருவரும் கண்டுகொள்ளும்படி, தேவன் அல்லால் இது உங்களுக்கு இது நடக்காது, கர்த்தர் உதவி செய்யவில்லை என்றால் இது உங்களுக்கு இது இது பெற்றிருக்கவே முடியாது என்று சொல்லும் அளவுக்கு தேவ பிள்ளைகளே கர்த்தர் வல்லமையான ஒரு காரியத்தை தேவன் அங்கே தேவன் நடத்துவார் என்பதை நினைப்பூட்ட நான் விரும்புகிறேன். அது மட்டுமல்ல தேவ பிள்ளைகளே, இந்த தேவன் எப்படிப்பட்ட தேவன்? எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே அவருக்கு இருக்கிற அடுத்த வல்லமை ரட்சிக்கும் வல்லமை. ரட்சிக்கும் வல்லமை, பாதுகாக்கிற ஒரு தேவன் மட்டுமல்ல, நம்மை தேவ பிள்ளைகளை இந்த இடத்துல நமக்காக வல்லமை விளங்க பண்ணுவேன் என்று காத்திருக்கிற தேவன் நம்மை ரட்சிக்கும் வல்லமை, தேவனுடைய ரட்சிக்கும் வல்லமை நமக்குள் செயல்பட ஆயத்தமாயிருக்கிறது. அங்கே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொல்கிறார், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார், ரட்சிக்கக்கூடிய ஒரு ஆண்டவர். ஏன்னா நாங்கள் அவரை நம்புகிறோம். இந்த சூளையின் வெப்பம், இந்த சூளையினுடைய கொடுமை, இந்த சூளையிலே நெருங்கினாலே இதனால் இதற்கு என்ன நடக்க எல்லாம் அறிஞ்சிருக்கிறோம். ஆனால் எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்கிறவர். ஆகவே தேவனால எல்லாம் கூடும் என்று நீங்களும் தேவ பிள்ளைகளை அறிக்கையிட கர்த்தர் இன்றைக்கு உங்களை நடத்துவார். கர்த்தர் உங்களை வல்லமையாய் தேவன் கொண்டு செல்லுவார். யூதாவின் புத்தகத்திலே அங்கே நீங்கள் வாசித்து பார்த்தால் இருபத்தி நாலாவது வசனத்திலே அங்கே வசனம் சொல்கிறது, தேவனுடைய காக்கிற வல்லமை, காக்கும் வல்லமை. அங்கே தேவன் நம்மை காப்பாற்றும்படி தேவன் விரும்புகிறார், நம்மை மறைத்துக் கொள்ளும்படி தேவன் விரும்புகிறார். யோபு இப்ப யோபுனுடைய சம்பவத்திலே பிசாசானவன் அவரை அவனை சுற்றில நீர் வேலி அடைக்கவில்லையோ, அவனையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி நீர் வேலி அடைக்கவில்லையோ. காக்கும் வல்லமை, நம்மை மறைத்து நடத்தும்படி தேவனுடைய வல்லமை நிச்சயமாய் அந்த வல்லமையின் தேவன் நமக்குள்ளே கிரியை செய்ய முடியும். ஆகவே நாம் சொல்லலாம், தேவனாலே எல்லாம் கூடும் என்று சொல்லலாம். அடுத்ததாய் தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில தானியேல் தேவனை பற்றிய அனுபவத்தை அவன் பெற்றுக்கொண்ட பொழுது தேவனுடைய தன்மை என்ன, தேவனுடைய செயல் என்ன என்பதை அவன் வெளிப்படுத்துகிற பொழுது அவன் சொல்லுகிறான், தப்புவிக்கிற ஒரு வல்லமை கொண்ட ஒரு தேவன். அவர் தப்புவிக்க வல்லவராயிருந்தார். சிங்கத்தின் வாயினின்று என்னை தப்புவித்தார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, தேவனால எல்லாம் கூடும் என்று எப்படி சொல்ல முடியும் என்று கேட்பீர்களாக இருந்தால், இந்த தேவன் வல்லமை உள்ள தேவன், அதுவும் தப்புவிக்கும் வல்லமை உள்ள ஒரு தேவன். சகல காரியங்களிலிருந்து நம்மை விடுதலை ஆக்கும்படி, தப்புவிக்கும்படி கிரியை செய்கிற ஒரு தேவன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை சகோதரனே சகோதரி, ஒரு மாதத்தின் முடிவுக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். இந்த நாளில உங்களை தனிப்பட்ட முறையில உற்சாகப்படுத்தும்படி நான் விரும்புகிறேன். உங்கள் ஜீவியத்துல தேவனுடைய செயல் உங்கள் வாழ்க்கையிலே நடைபெற வேண்டுமாக இருந்தால் உங்கள் பாதைகள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து பாருங்கள். ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்களில தேவன் உங்களுக்கு செய்த வல்லமையின் கிரியைகளை நினைத்து பாருங்கள். இதுவரை உங்களை சுமந்து கொண்டு வந்ததை நினைவு கூறுங்கள். இத்தனை ஆண்டுகள் உங்களை நடத்தினதை நினைவு கூறுங்கள். ஒருவேளை இன்றைக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தமாக இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கலாம் தேவ பிள்ளைகளே. ஆனால் வேதம் சொல்கிறது, தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தேவன் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி தேவன் விரும்புகிறாராம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை தேவன் காண்பிக்க தேவன் விரும்புகிறார். இன்றைக்கு அவருடையவர்களாய் இருக்கிறீர்களா? அவரை இன்னமும் நம்புகிறீர்களா தேவ பிள்ளைகளே? அவரை இடைவிடாமல் ஆராதிக்க நீங்கள் ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? அப்படி என்றால் இந்த நாளில விசுவாசியுங்கள், இன்னமும் நம்புங்கள். ஒருவேளை சபைக்கு செல்லுகிற தேவ பிள்ளையாய் இருப்பீர்களாக இருந்தால் சபைக்கு தொடர்ச்சியாய் செல்லுங்கள் தேவ பிள்ளைகளே. அந்த சபையில ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு காரியம், ஏதோ உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அங்கே இருக்கலாம். ஆனால் கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை நம்புங்கள். தொடர்ந்து அந்த சபையில இருங்கள். அந்த சபையை தேவ பிள்ளைகளே, அந்த சபைக்காக ஜெபம் பண்ணுங்கள். அந்த சபையிலே அந்த ஊழியக்காரருக்காக ஜெபம் பண்ணுங்கள். அந்த ஊழியக்காரர் இணைந்து நில்லுங்கள் தேவ பிள்ளைகளே. காரணம், தேவன் தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை தேவன் விளங்க பண்ண தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் சபை விட்டு சபை ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு சின்ன காரியம் நடந்து விட்டால் இந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போய்விடலாம் என்று நினைத்து அங்கே ஒரு ஆண்டவரை தேட நினைக்கிறார்கள். அருமை சகோதரனே, சகோதரியே, வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய கண்கள் நீங்க இருக்கிற இடத்துல அது உங்களை நோக்கி பார்க்கிறதா. தேவன் உங்களை நடத்த தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். அங்கே கொடுக்கப்படுகிற வார்த்தை, அங்கே கொடுக்கப்படுகிற திடப்படுத்தல், இவைகளை பெற்றுக்கொண்டு தேவ பிள்ளைகளை கர்த்தரை காண முயற்சி செய்யுங்கள். தேவனோடு சார்ந்திருக்க முயற்சி செய்யுங்கள். உங்களை காத்துக்கொள்ள ஆயத்தமாகுங்கள். உங்களை உலகத்தால் கரைப்படாதபடிக்கு, உங்கள் வாயின் வார்த்தைகளினால் நீங்கள் கரைப்பட்டு போகாதபடிக்கு அந்த வாயின் வார்த்தைகளை அங்கே காத்துக்கொள்ளுங்கள். உங்கள் நாவை காத்துக்கொள்ளுங்கள், உங்கள் வாய்களை காத்துக்கொள்ளுங்கள், உங்கள் ஆத்துமாவை காத்துக்கொள்ளுங்கள், இருதயத்தை காத்துக்கொள்ளுங்கள். காரணம் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் வல்லமையாய் செய்து முடிக்க தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். வேதம் சொல்கிறது, அப்படிப்பட்ட வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உங்களை நீங்க இருக்கிற இடத்துல தேவன் காண்கிறார். அதை தேவனாலே உணர முடியும் தேவ பிள்ளைகளே. ஒருவேளை யாக்கோபு அண்ணனுக்கு பயந்து அல்லது தகப்பனுடைய சூழ்நிலைக்கு பயந்து அவன் தன் வீட்டை விட்டு கொஞ்ச காலம் மறைந்திருக்கலாம் என்று அவன் ஒருவேளை தனித்தவனாய் அவன் ஓடிக்கொண்டிருக்கலாம். அவன் செய்த காரியங்கள் அவனுக்கு ஒருவேளை அவனுடைய மனதை வேதனைப்படுத்தி இருக்கலாம். ஆனால் தேவன் அவன் வழியிலும் கர்த்தர் அவனை சந்திக்கிற தேவனாய் இருந்தார்.
அங்கே ஆகாரை குறித்து படி கடந்த வாரத்தில் நாம் தியானித்தோம். அவருடைய வழிகள் அப்படிப்பட்ட ஒரு கண்ணீரின் பாதையாய் இருந்தது. ஆனாலும் கர்த்தர் பிள்ளையின் அழுகையின் சத்தத்தை தேவன் கேட்டார் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். அதே போல எஸ்தரை குறித்து படிக்கிறோம். பொல்லாத இடத்திலே ராஜ அரண்மனையிலே ஒருவேளை தன்னுடைய வாழ்வுக்கு என்ன நடக்கும், தனக்கு சரீரத்துக்கு என்ன நடக்கும், ஒருவேளை ராஜா அந்த அந்த செங்கோலை நீட்டவில்லை என்றால் என் வாழ்வு முடிந்து விடுமே என்று அவள் நினைத்திருந்தாலும் தேவ பிள்ளைகளே, ஜெபமும் உபவாசமும் அவள் வாழ்க்கையிலே இணைந்து கொண்ட பொழுது கர்த்தர் செய் அவளுடைய வாழ்வை தேவன் மாற்றினார். அதே போல ரூத்தை குறித்து படிக்கிற பொழுது அவள் தன் மாமியாரோடு இணைந்து ஒரு புதிய இடத்துக்கு அவள் போகிற பொழுது தேவன் அவளுடைய ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் ஆசீர்வாதமாய் மாற்றினார். ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் அவள் எதையெல்லாம் செய்தாலோ அவைகள் எல்லாம் அவளுக்கு ஃபேவராய், ஒரு கிருபையாய், ஒரு தயவாய் மாறினது. அருமை சகோதரனே, சகோதரி, இன்றைக்கு மற்றவர்களை குறை சொல்லி மற்றவர்களை மேலே நாம் குற்றத்தை போட்டுவிட்டு இன்றைக்கு நான் ஆசீர்வாதமாய் வாழ முடியவில்லை என்று நாம் சொல்லிவிட முடியாது. கர்த்தர் நம் கரத்தில் அவர் நமக்கு ஒரு ரட்சிப்பின் அனுபவத்தை தந்திருக்கிறார். அவரை நேரடியாய் அனுபவிக்கக்கூடிய, அவரை ருசித்து பார்க்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை, ஒரு ஜெப வாழ்க்கையை, ஒரு ஆராதனை வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இதன் மூலமாய் தேவ பிள்ளைகளே, அவருடைய கண்கள் நம்மை நோக்கி பார்க்கிறது, சுற்றி திரிகிறது, நம்மை தேடுகிறது என்று நீங்கள் நம்பி தேவ பிள்ளைகளே உங்கள் வாழ்க்கையை அவரிடத்தில் ஒப்பு கொடுங்க. சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லுங்க. கர்த்தர் எவைகளெல்லாம் உங்களுக்கு கூடாதது என்று நினைத்தீர்களோ அவைகளை தேவன் கூடும்படி செய்வார். தேவன் அருள் செய்வார், கிருபை செய்வார். ஆகவே இந்த மாதம் வெற்றியின் மாதமாய் முடிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. வரப்போகிற புதிய மாதமும் ஆசீர்வாதத்தின் மாதமாய், தேவனுடைய செயல் நிறைந்த மாதமாய் இருக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பன், உம்முடைய வல்ல கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி தேவன் செயல்படுகிற தேவனாயிருக்கிறபடி இன்றைக்கு ஆண்டவரே என்னோடு கூடி ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்விலே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். விளங்க பண்ணுவீரா ஆண்டவரே. இவர்களுடைய வாழ்விலே கர்த்தாவே தடைகள் உடைக்கப்படுவதா ஆண்டவரே, எல்லா விதமான கர்த்தாவே அந்தகாரத்தின் கிரியைகள் எல்லாம் ஆண்டவரே உடைக்கப்படுவதா, எல்லா கட்டுகள் அறுக்கப்படுவதாக சுவாமி.
தேவன் அதை செய்கிறதுக்காய் நன்றி தகப்பன். ஆண்டவரே, எந்த வழியாய் இருந்தாலும் கர்த்தாவே உம்மை அவர்கள் உணர கிருபைதாரும், உம்முடைய பிரசன்னத்தை உணர கிருபைதாரும், உம்முடைய தயவை காண கிருபைதாரும் ஆண்டவரே. அப்படியாய் நீர் நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். மேன்மைப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகிறேன்.